வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு நம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை. இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த நொடியில நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா, ஐயையோ தோல்வி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போயிடக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்ம அங்கேயே தேங்கி இருக்க போறது கிடையாது. வாழ்க்கை நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுதுன்னு அர்த்தம். அப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்போது பல விஷயங்கள் நடக்கும். முக்கியமா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன், அதாவது நம்ம வசதிக்குள்ளேயே இருந்திருப்போம் தெரியுமா, நம்மளுக்கு பழக்கப்பட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே இருப்போம் தெரியுமா, அந்த வட்டத்துல இருந்து நம்மளை தூக்கி போடும். நம்மளுக்கு பிடிச்சவங்களாம் நம்மளை விட்டு விலகி போவாங்க, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நம்ம கையை விட்டு போகும். இந்த நேரத்துல தான் நம்மளுக்கு தோணும், ஐயோ நம்ம சரியான பாதையில தான் போயிட்டுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா அதுதான் வெற்றியின் முதல் படி. சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, நம்ம பாதை சரியான்னு யோசிக்கிறீங்கல்ல, அதுதான் வெற்றியின் முதல் படி. ஒரு மனுஷன் ஒரு வசதியில் இருக்கும்போது எப்படிங்க வளருவான்? கஷ்டம் வரும்போது தான் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிப்போம். யோசிச்சா மாத்திரம்தான் வளர முடியும். அதற்கான முயற்சியை முன்வைப்போம், பயிற்சியை எடுப்போம், வெற்றியும் காண்போம். ஆகவே நட்புகளே, தட்ட தட்ட பட்ட தீட்ட தீட்ட தான் தங்கம், செதுக்க செதுக்க தான் அழகான சிலை. அதே மாதிரி தான் நம்ம கஷ்டத்தை தாண்டி வந்தால் மாத்திரம்தான் வெற்றி என்னும் நிலை. இன்னைக்கு படுற கஷ்டம் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதற்கான முதல் படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோட தன்னம்பிக்கையோட முயற்சியை முன்வைத்து முன்னேறி வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.